நான் வந்து சில்லி செய்கிறேன்னா வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம்.
Hi guys, welcome to our channel. இன்னைக்கு நம்ம சண்டே சமையல் என்ன பண்ண போறோம்னாக்கா சிக்கன் சில்லி தான் பண்ண போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சிக்கன் நான் 1 கிலோ எடுத்திருக்கேன். தயிர் 1/4 லிட்டர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கார்ன்ஃப்ளவர் மாவு, 2 முட்டை, ஒரு லெமன், உப்பு தேவையான அளவு, மிளகாத்தூள் தேவையான அளவு, மஞ்சத்தூள் கொஞ்சம் தேவைக்கேற்ப. ஓகே, இப்போ நம்ம பெணைய ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு நான் வந்துட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு போட போகிறேன். அது 20 கிராம் போட்டால் போதும், அவ்வளோதான். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட போகிறேன். மஞ்சள் வந்துட்டு 1/4 டீஸ்பூன், 1/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. தயிர் 200 கிராம் ஊற்றிக்கோங்க. உப்பு தேவையான அளவு. இப்போ நான் ஒரு லெமன் முழுசா போட்டுக்கிறேன். லெமன் ஊற்றியாச்சு. இப்போ முட்டை 2 சேர்த்துக்க போகிறேன்.
மஞ்சக்கரு மஞ்சக்கரு
2 முட்டை வந்துட்டு நீங்கள் மஞ்சக்கருவோடு சேர்த்து போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. டேஸ்ட் நல்லா கிடைக்கும் உங்களுக்கு. ஓகே கைஸ், இப்போ பெணைய ஆரம்பிச்சிடலாம்.
1/4 மணி நேரம் ஊறணும். 12
ஓகே காய்ஸ், இப்போ பரட்டி விட்டாச்சு. இந்த இதுவே போதும் உங்களுக்கு. வேற எந்த பொருளும் நீங்கள் ஆர்டிஃபிஷியலாக சேர்க்க தேவையில்லை. இது இன்னொரு 15 மினிட்ஸ் ஊறினா போதும். ஓகே ஓகே காய்ஸ், இது இப்போ நான் அப்படியே மூடி வச்சிருவேன். மூடி வச்சுட்டு ஒரு 15 மினிட்ஸ் கழிச்சு நம்ம மறுபடியும் பார்க்கலாம் காய்ஸ். காய்ஸ், இப்போ நான் எண்ணெய் ஊற்றிட்டேன். ஊற்றி நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. இப்போ நீங்கள் போட்டுக்கோங்க. சுற்றியும் போட்டுக்கோங்க, ஒரே இடத்துல போடாதீங்க. எண்ணெயில் பொரிக்கும் போது கை மட்டும் கொஞ்சம் பார்த்து கவனமாக வச்சு போடுங்க. ஏன்னா எண்ணெய் வந்துட்டு கை மேலே தெரிச்சிரும். சில்லி வறுக்கும் போதெல்லாம் குழந்தைங்கள பக்கத்தில் வச்சுட்டு வறுக்காதீங்க. ஏன்னா எண்ணெய் வந்துட்டு குழந்தைங்க மேலே தெரிச்சிரும். ஒரு 2 நிமிஷம் கழிச்சு இதை பரட்டி விடுங்க. ஏன்னா உடனே பரட்டி விட்டாக்கா இந்த மசாலாலாம் வந்துட்டு அடியில் வந்து உங்களுக்கு சேர்ந்துரும், எண்ணெயிலே சேர்ந்துரும். சிக்கனில் வந்துட்டு உங்களுக்கு மசாலா இருக்காது. கைஸ், இப்போ நல்லா மொறு மொறுன்னு ஆகட்டும். பாருங்க, இந்த ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. இப்போ நல்லா எண்ணெயை வடித்து நம்ம எடுத்து வேற கப்பில் போட்டு வச்சிடலாம். ஓகே கைஸ், இப்போ வெந்துருச்சு. இப்போ எங்கள் மாமியார்கிட்டையும் பசங்கக்கிட்டையும் கொடுத்து பார்க்குறேன், என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம் கைஸ். வாங்க போகலாம். கைஸ், இப்போ நம்ம குழந்தைக்கு கொடுத்தாச்சு. நம்ம குழந்தைங்க சாப்பிட போகிறாங்க. எப்படி இருக்கு டேஸ்ட்டு? இப்போ அப்படியே வாங்க. இப்போ நான் எங்கள் மாமியாருக்கு கொடுத்துருக்குறேன்.
தட்டை மட்டும்.
இங்கே பாருங்க, மாமியாருக்கு சாப்பாடு போட்டு நான் கொடுத்துருக்கேன். இப்போ மாமியார் சாப்பிட்டுட்டு சொல்லுவாங்க எப்படி இருக்குன்னு. இதை சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க, இந்த சில்லி எப்படி இருக்குன்னு.
ஆ சரி.
நல்லா இருக்கு குழம்பு. கறி வேறு பஞ்சாட்டம் வெந்திருக்கு, நல்லா இருக்கு. இந்த
ஓகே காய்ஸ், இன்னொரு வீடியோவில் நம்ம இதை சந்திக்கலாம்.
நல்லா இருக்குமா?
ஓகே, பாய்.
ரொம்ப நல்லா இருக்கு. ஆ.